இன்னைக்கு இது கஸ்டமர் வந்து பெரிய டிஸ்பிளே கேட்டனால தான் யூஸ் பண்ணுறோம். இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்புட் என்ன ஆடியோ கொடுக்குறோமோ, டால்பி கண்டென்ட் கொடுத்தா டால்பிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணும், டீட்டெயில்ஸ்னா டீட்டெயில்ஸ். இன்னைக்கு ஒரு புது அப்டேட்டோட தான் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five point one amplifier. Customer வந்து பெங்களூர்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. இது இந்த ஆம்பிளிஃபயரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா டொராய்டு யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் ஆல்ரெடி டொராய்டு கேட்டனால டொராய்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி ஃபைவ் சேனல் போர்டு தான் இதில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் வந்து ரெகுலராக அதே ஃபோர் ஃபீட் மூணு தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் நம்ம. இதில் வந்து கஸ்டமரோட நீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து டச் ஆப்ஷனோட கேட்டிருந்தாரு. ஆன் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டச்சில் வர மாதிரி கேட்டிருந்தாரு. அதனால கஸ்டமருக்கு வந்து டச் ஆன் ஆஃபோட நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் ப்ரொடக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி speaker protection, six channel gainer எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். வயரிங் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம வந்து ரெகுலராக வயரிங்கில் வந்து காம்ப்ரமைஸே பண்ணுறதில்ல. வயரிங் வந்து பக்காவான குவாலிட்டியில் வயரிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஹம்மிங்கும் நாய்ஸும் இல்லாமல் இருக்கும். வயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான வயரிங் பண்ணி கொடுத்துருக்கோம். டொராய்டுங்கிறனால பவர் சப்ளையும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக யூஸ் பண்ணியிருக்கோம். பேனலும் வந்து பார்த்தீங்கன்னா neat and clean black colour panel. Display வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரிய டிஸ்பிளே தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து பெரிய டிஸ்பிளே மென்ஷன் பண்ணும். நம்ம என்ன கண்டென்ட்ங்கிறது நம்ம ஸ்க்ரீன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்க பேக் சைடு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்பீக்கர்ஸ்க்கு உண்டான சாக்கெட்ஸ் வந்துடும் உங்களுக்கு. கூலிங் ஃபேன் ஒன்று வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு H D M I option, optical option, coaxial option மூணுமே வந்துடும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.